திவிமா, நான் இன்னைக்கு வச்சேன்னா பாறை மீன் கறி.
ஆமா.
அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
ஓகே, அதுக்கு தான் இப்போ சாப்பாடு வந்து போட்டுட்டு இருக்கேன். சுட சுட சாப்பாடு, அனல் பறக்கும் சாப்பாடு. அடுத்து மீன் கறி எப்படி இருக்குன்னு பாப்போமா?
ஓகே.
மீன் கறி சாப்பிட்றதுக்கு தான் நான் ரொம்ப ஆவலாக இருக்கிறேன்.
எப்படி இருக்கு பார்க்கும்போது? நாக்கில் தண்ணி வருதா?
பார்க்கும் போதே நாக்குல வந்து அப்படியே தண்ணி ஊறுது. எப்படி இருக்குன்னு பாப்போமா? கிட்ட எடுத்துட்டு வந்து காட்டுங்க. அப்படியே அந்த மீன் வந்து நல்லா வெந்திருக்கிறது தெரியுது. இன்னொன்னு கலர்ஃபுல்லா இருக்கு அந்த கறி பார்க்கும் போதே.
சொல்லு, சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
தூரம் எல்லாமே சூடா இருக்கு. சுட சுட சாப்பாடும் சூடா இருக்கு, ஃபிஷ் கறியும் சூடா இருக்கு.
ஓகே.